இதில் மசாலாலாம் வச்சு செஞ்சதுனால செஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. பாருங்கள், அறுத்து காட்டுறேன். ம் இந்த மசாலா சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ரவையில் தான் செஞ்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட எண்ணெயெல்லாம் உங்களுக்கு குடிக்கல. பாருங்கள் எப்படிக்குது. ம் எண்ணெயே இழுக்கலை. எண்ணெய் இருக்கும் அப்படின்லாம் எதுவும் பயந்துக்க தேவையில்ல. போட்டு கொடுத்தா குழந்தைங்களாம் அப்படி சாப்பிடுவாங்க விரும்பி. பாருங்கள், நான் ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம். மிக்சியில் கொட்டி பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். நைஸாக ஆயிடுச்சு பாருங்கள். அது அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். எந்த கப்பில் ரவை எடுத்துமே அதே கப்பில் அரை கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். புளிச்ச தயிர் வேண்டாம், புளிக்காத தயிரை எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து இந்த கலந்து விட்டுறலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்க, கொதி வந்துருச்சு. நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஒரு கொதி நல்லா வரட்டும். பாருங்க, கொதிச்சு போச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு போட்டு அப்படியே நல்லா கலந்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியோட கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம்.
தெரியுதா?
பாருங்க, கட்டி இல்லாமல் அப்படியே சுத்தமாக எடுத்து விட்டுறணும். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம். மூணு உருளைக்கிழங்கு வேவிச்செல்லாம் நசுக்கி வச்சுருக்கிறேன். இதில் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டி இல்லாத பாருங்க, கட்டி இல்லாத மசிச்சாச்சு. கரம் மசாலா அரை ஸ்பூன் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஒன்று இதில் போட்டுக்கலாம். சின்னதாக துருவுன கேரட் ஒன்று இதையும் இதில் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா குடமிளகாய் ஒன்று அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை கொஞ்சம் அது இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் ஒன்று அதையும் இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம் இதுலேயே.
எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்தாச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இத்த பெருசு எடுத்து இப்படி உருண்டை பிடிச்சிக்கலாம். ம் இத்தத்தை பெருசாக பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், இத்தத்தை பெருசு பிடிச்சிக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, இதை பார்க்கலாம். கொஞ்சம் சுடுது, கொஞ்சம் சூடு ஆறட்டும். பாருங்கள், அதை இப்படி அழுத்தம் கொடுத்து நல்லா பிடிச்சிக்கணும். பாருங்க, அதா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பாருங்கள், இத்தத்தை பெருசாக உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்கதா, இத்தத்தை பெருசு பிடிச்சிடலாம். பிடிச்சி இதில் வச்சு வேறு தட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இன்னொன்று பிடிக்கிறதையும் காட்டுறேன். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குதுன்னு உருண்டை. இந்த அளவுக்கு பிடிச்சிடலாம். பாருங்கள், பிடிச்சாச்சு. இத்தத்தை பெருந்து பெருசாக உருண்டையாக பிடிச்சிக்கணும். பாருங்கள், எனக்கு அஞ்சு உருண்டை வந்திருக்குது, பிடிச்சாச்சு. இப்படி அழுத்தம் கொடுத்துக்கணும். பாருங்கள், பாருங்கள், இப்படி வச்சு இதுக்குள்ளே இந்த உருண்டையை வச்சிடணும். இப்படியே சுற்றி எடுத்து விட்டுக்கிட்டே வந்து இதா பாருங்க, இப்படி சுற்றி நான் எடுத்து விட்ற மாதிரி எடுத்து விடணும். மறுபடியும் இப்படி உருண்டையாக பிடிச்சிடணும். பாருங்கதா எப்படி வந்திருக்குதுன்னு. இதே மாதிரி பிடிச்சிக்கணும். இன்னொன்னையும் பிடிச்சி காட்டுறேன் பாருங்க. இப்போ இந்த மசாலாவை இதுக்குள்ளே வச்சிடலாம் பாருங்கதா. பாருங்க, இப்படி பிடிச்சிக்கணும். ரெண்டு செஞ்சு இது காட்டியிருக்கிறேன். இது மாதிரியே நீங்களும் செய்யுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். ம் எண்ணெய் காஞ்சிருச்சு. ஆ இப்போ பிடிச்சி வச்சுருக்கிற உருண்டையை போடலாம். அதாவது ரவை போண்டா இது, இதை போடலாம் அப்படியே. பாருங்க பாருங்க போட்டாச்சு எப்படி வேகுதுன்னு. அப்படியே லேசாக அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே திருப்பி விடலாம். பொன்னிறமாக செவந்துருச்சு. இப்போ எடுத்து போடலாம் பாருங்க. ஆ
ம் அப்படியே எண்ணெய் பக்கமே.
பாருங்க வெந்துருச்சு, எடுத்துட்டேன். அதா எண்ணெயே கொஞ்சம் கூட கையில் ஒட்டலதா, சுத்தமாக எண்ணெய் இருக்குல்ல, வர வரன்னு தான் இருக்குது. ஆ மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம். இதை எடுத்தாச்சு, மிச்சம் இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம்.